நான் பெண்ணாய் பிறந்தது பாவமா?
பாவமா?
இல்ல அந்த பாவியை மாலையிட்டது பாவமா?
பாவமா?
இந்த கடவுளுக்கு கண்ணில்லாமல் என்னை பிறக்க செய்தாரா?
செய்தாரா?
நான் எப்பேற்பட்டவரை மாலையிட்டு இருக்கிறேன் தெரியுமா?
எப்படி அம்மா?
எனக்கு தேர் ஏறியே ஓட்டும் அந்த தேர்ப்பாகனை மாலையிட, தேர்ப்பாகனை மாலையிட. கேளடி அம்மா தோழி சுந்தரம்,
சொல்லுங்களம்மா.
நம்மாலை சூடிய மணவாளர் என்று பெயர் பெற்றிருந்தால் தேரேறி ஓட்டக்கூடிய தேரேறிய மைந்தன், ஈழான குலத்தில் பிறந்தவன், ஜாதி கெட்டவனை மாலை சூடிவிட்டேன் என்று என் மனம் ஆடி வெம்பி வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒவ்வொரு நாளும் இன்னல் பட்டு இருக்கிறேன்.
ஆமா. மைந்தன், ஆமா, சூடுவிட்டேன் என்று, ஆமா, பட்டு துன்பப்பட்டு இருக்கிறேன்.
இந்த இன்னல் பட்டு இருக்கும் நேரத்தில் இன்று எனக்கு எப்படி வந்தது?
நேரத்தில எப்படி அம்மா?
எனக்கு தீரா துயரம் தோழி தீர்த்து வைத்தார் பிரம்மதேவனே. ஆரா துயரம் தோழி அமைத்து வைத்தார் அந்த வேதியனா. கேளடி தோழி,
சொல்லுங்களம்மா.
ஆறாத துயரத்தை அமைத்து வைத்தார் வேதியர்.
வேதியர்.
தாலி கட்டுறதுக்கு எடுத்து கொடுத்தார் பத்தியா?
ஆமம்மா.
அன்று இந்த தாலியை கட்டும் போது வேதங்கள் ஓதி எடுத்து கொடுத்த கட்டி தாலியில் எனக்கு வந்தது துயரம்.
ஆமம்மா.
பிரம்மதேவன் என் தலையில் எழுதியிருந்தாலும் இந்நாளில் அதே கடவுள் வந்து உன் துயரம் தீர்ந்து விட்டது பொண்ணு, நீ இன்பத்துடன் வாழக்கூடிய நேரம் வந்து விடுச்சு என்று சொன்னதை போல் வந்து சொல்லி இருக்கிறாய்.
இருந்தாலும் ஆமா, வந்து ஆமா.
ஆனா இதெல்லாம் சொன்னாலும் நம்ம இருந்தது எங்க?
அம்மா. அம்மா, நம்ம இருந்தது கலிங்க நாடு.
கலிங்க நாடு.
ஆமாம்மா.
கலிங்க நாட்டில இருந்து தந்தையார் சேனாதி சேனையெல்லாம் அழைத்து யுத்த களத்துக்கு அஸ்தினாபுரம் வந்திருக்கிறார்.
அழைத்து
இந்த அஸ்தினாபுரத்தில் இருந்தாலும் அஸ்தினாபுரத்தில் இருந்து எங்க வந்திருக்கிறோம்?
ஆமாம்மா. அங்கு தேசம்.
இது என்ன தேசம்?
அங்கு தேசம் அம்மா.
அங்கு அங்கு தேசம்னா என்ன அர்த்தம்?
அங்கு தேசம். என்னம்மா?
அங்கு தேசம்னா சுடுகாடு.
இதான் உன் சுடுகாடு.
அந்த கரகங்கிற காடு.
என்ன இருந்தாலும் உன் கணவர் அம்மா.
ஏய், பல்லுகளெல்லாம் உடச்சு போடுவோம் கணவன் கணவன். இங்க வந்திருந்தாலும் அடி மாலையும் தரித்து நன்றா மக்களை மூன்றின்ற பின்பே சாலுவை கண்டதில்லை கையாளால் தோழி கேடு.
சுந்திரோ தோழியே.
வேலை போல் விளங்கும் மாதி விளங்கிடும் திரையதனை சீலமாயிட்டதானா சிறப்புடன் எடுத்துரைப்பாயம்மா. இந்த கட்டின பெருமை ஒண்ணுதான் அந்த கிரகத்துக்கு. கணவன் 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 நீ என்ன சொன்னாலும் ஒரு விஷயம் உண்மையை தெரியுற வரைக்கும் எதுவுமே ஏத்துக்க முடியாது.
முடியாது.
அந்நாளில் பார்க்கும் போது நீ ஒரு நாள் வேலைக்கு வரல.
ஆமாம்மா.
பணிவிடை வேலைக்கு வராதனால கணவர் தூங்கி எழுந்த உடனே அவருக்கு அனைத்து தண்ணி கொடுக்கணும், டீ வச்சு கொடுக்கணும், எல்லாம் ஒரு பொண்டாட்டி செய்யற பணிவிட வேலை செய்யணும்.
ஆமாம்மா.
அப்படி தூங்கி எழுந்து செஞ்சா நல்லா இருக்குமா?
ஆமாம்மா.
தூங்கி எழுந்து கை கால் அலும்பிட்டு சாணமானம் செஞ்சுட்டு கணவருக்கு அனைத்து பணிவிட வேலை செய்யணும்.
ஆமா.
அதனால் கணவர் எழுந்து விடுவார். அதற்கு முன்பாக குளக்கரை சென்று குளித்து விட்டு ஜலம் எடுத்து வந்து கணவரை எழுப்பலாம் என்று குளக்கரை சென்றேன்.
சென்று.
அங்கே பார்த்தால் 55 நாட்டு இளவரசிகள் அனைவரும் அமர்ந்து குளித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
நானும் சென்று குளிக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறோம். இருக்கிற நேரத்தில் திடீரென்று எனக்கு ஞாபகம் வந்தது.
ஞாபகம் வந்தது.
வந்து வெகு நேரம் ஆகிருச்சு. கணவர் எழுந்துட்டு இருந்தா என்ன அவருக்கு, எழுந்தால் கோபப்படுவார் என்று நான் எடுத்து போன ஜலக்குடத்துக்கு பதிலாக வேற நாட்டு இளவரசன் ஜலக்குடத்தை கையில தொட்டதுமே அந்த பொண்ணு கேக்குது, ஏதோ இளவரசின் பேருக்கு இருக்காங்காட்டி உன்னோட கொஞ்சம் பேசணும்.
கேக்குது. ஆமா.
ஜாதி கெட்டவனை கட்டினவன் நீ, குளங்கட்டவனை கட்டினவன் நீ, தேர்ப்பகன் மனைவி நீ, இடையோன குலத்தில் இருக்கக்கூடிய மனைவி நீ, எனக்கு குலத்தை தொடுவதற்கு உனக்கு என்ன அருகதிக்குது?
மனைவி. ஆமா.
எனக்கு குலத்தை தட்டி என் குலத்தை கெடுக்க பாக்குறேன்னு எனக்கு கேவலம் பேசினாங்க.
கேவலமாக பேசினாங்க.
எந்த ஜலக்குடத்தை எடுத்து நான் அங்கே அதை போட்டு விட்டு
போட்டுவிட்டு.
எங்கடா பிரித்தி?
அதிவேகமா வந்து எனக்கு கட்டினானே இந்த கவரு.
ஆமா. ஆமாம், உன் கணவர்.
என்ன
போடுமா கபாலத்து போடுமா அடிமா.
அந்த ஆளு கேக்குறான், சாமி நீங்க ஜாதி கெட்டவங்களா, நீங்கள் குலம் கெட்டவங்களா?
ஆ. புலவங்கிட்டாங்களா?
என் இளவரசிகள் அனைவரும் பேசுறாங்க சாமி.
பேசுறாங்க.
அழுது கொண்டு கேட்கிறேன், வாய் திறந்து பேசல.
ஆ. ஆ.
3 பிள்ளைய பெத்தேன், விடவர்மன், விடசேனன், விடகீர்த்தி.
யார் யாரும்மா? ஆமா.
3 பிள்ளையை பெற்று 4 மாத கர்ப்பிணியாக தாய் விட்டு விட்டு கேட்ட கேள்விக்கு பதில் வரல, வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு தலை பாவனையா இருந்துச்சு அந்த கரகம்.
ஆ. ஆ.
அந்த சனி என்னை பிடிச்ச சனியம் அது என் மூஞ்சிய பார்க்கல.
ஆமா. ஆ.
அதனால 4 மாத கர்ப்பிணியா தாய் விட்டு விட்டு நான் வந்த ஆளு.
ஆ.
அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மூஞ்சிய நான் பார்க்கல.
ஆ.
பார்க்காததுனால இன்னைக்கு பார்த்தனா அந்த ஆளுக்கு எதுனா ஆனா பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு புள்ளக்குது.
ஆ. ஆ. ஆமா.
இருக்கிற நேரத்துல எனக்கு முறைப்பாடு அடிச்சு எனக்கு எதுனா ஆயிட்டா, ஏற்கனவே உடம்பு முடியாத 3 நாள் குளுக்கோஸ் போட்டுன்னு கிடக்குறேங்க.
ஆ.
இதுல ஒண்ணு எதுனா ஆயிடுச்சுன்னா அந்த பீட மூஞ்சியை பார்த்து என்ன குறுக்க வெண்திரை வளைத்து எது கூப்பிட்ட என்ன காரணம் என்பது விளக்கமா டக்குன்னு சொல்லிட்டு இருந்தானே வர.
ஆமாம்மா. ஆகட்டும்.
அந்த நம்ம அணிக்கணக்க பேசியிருந்தேன் கழுத்து
ஆ.
முறப்பாடு அடிச்சிடுமோ, முறப்பாடு அடிச்சிடும்.
அறுத்துருவோம் தெரிஞ்சுக்க தேவடியா.
அங்கேயே நில்லுமா நீ.
அரசே.